குழந்தை வளர்ப்பு அப்படின்றத பொறுத்த வரைக்கும் பேரண்ட்ஸு நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ளணும். நம்ம கனவுகள், நம்ம எண்ணங்களை குழந்தைகள் மீது திணிக்கக்கூடாது. குழந்தைகளை எந்த விதமான எண்ணங்களையும் திணிக்காமல் இயல்பாக அவங்கள சிந்திக்க விடுங்க, அவர்களை வளர விடுங்க. அவர்களுக்கு எந்த துறையில் ஆர்வம் இருக்குது, எதில் அவங்க இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க, அந்த துறையில் அவங்கள வளர்க்கும்போது அவங்க சிகரங்களை எட்டுவதற்கு ரொம்ப உதவியாக இருக்கும். கடுமையாக வளர்க்குறோம், ரொம்ப கண்டிப்போடு வளர்க்குறோம், அடியாத மாடு படியாதுன்னு சொல்லி நிறைய பேர் அடிப்பாங்க. அது வளர்ப்புக்கு உதவே உதவாது. அவங்கள தாழ்வு மனப்பான்மை, பயத்தையும் கொடுக்க ஆரம்பிச்சிடும். சிறு வயதிலேயே புத்தகங்கள் படிக்கிறதையும் நம்ம என்கரேஜ் பண்ணணும். நிறைய படிக்கிற குழந்தைகள் அற்புதமான சிந்தனையாளர்களாக வளர்கிறதுக்கு உதவியாக இருக்கும். நிறைய பேர் பட்டம் படித்தவர்களாக இருந்தாலும் புத்தகம் படிக்கிறதே வழக்கமாக இருக்காது. ஒரு 100 புத்தகங்கள் ஒருத்தர் படித்தார்னா, நல்ல புத்தகங்களை படித்தார்னா 99% நமக்கு தவறான நம்பிக்கைகள் போயிடும் நம்மளை விட்டு. அப்போது புத்தகங்கள் படிப்பது குழந்தைகளை பழக்கணும், புத்தகங்கள் படிக்கிறது. அதே மாதிரி அவங்கள மிரட்டுறது, அவங்கள வன்முறை என்பது குழந்தைகளுக்கு தவறானது. அது பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, வன்முறை என்பது தவறான வழிக்கு தான், அவங்கள ஒரு தவறான வழிக்கு தான் கொண்டு போகும். அதனால் வன்முறையை குழந்தைகள் மீது காட்டுறது தவறானது.